Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக UPI பயனாளர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா Google Pay, PhonePe, Paytm இந்த மாதிரி UPI பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமான ரொம்ப முக்கியமான அப்டேட் தான். ஏப்ரல் 1, 2025 முதல் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மொபைல் நம்பர்களுக்கான UPI சேவைகள் எல்லாமே வந்து நிறுத்தப்படும் அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் வந்து பாதிக்கப்படுறீங்களா, இல்லை இதில் வந்து இருக்கிறீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் வந்து இதிலிருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா National Payment Corporation of India மூலமாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிற செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸை அதிகப்படுத்துறதுக்கும் மோசடிகளை தடுக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படாத அல்லது மறுபயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட மொபைல் நம்பர் கூட எந்த UPIலாம் லிங்க் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த சேவைகள்லாம் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து முடக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்கீம் மூலமாக யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் இப்போ செயல்படாத நிலையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படலாம். நீங்கள் உங்கள் மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுட்டு உங்களுக்கு எந்த ஒரு அழைப்புமே வராமல் எஸ்எம்எஸ்மே வராமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. அடுத்தது வந்து நீங்கள் புதிய மொபைல் நம்பர் மாற்றி இருந்திருப்பீங்க, ஆனால் இன்னும் பேங்க்கில் வந்து பழைய நம்பரே அப்டேட்டில் இருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய UPI சேவையை வந்து பாதிக்கப்படும். அடுத்தது வந்து நீங்கள் ஒரு பழைய மொபைல் நம்பர் வச்சுருந்துருக்கலாம், அதுக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டு இப்போ புதுசாக வேறு யாரோ ஒருத்தங்க அந்த மொபைல் நம்பரை வாங்கியிருந்திருக்கலாம். இந்த கேட்டகரியில் வரவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஒரு சேவை வந்து கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இதில் பாதிக்கப்படுகிறீங்களா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு பேங்க்கில் லிங்க் பண்ணிருக்கிற மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பேங்க்லேருந்து வர எஸ்எம்எஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக ரிசீவ் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டை மட்டும் உங்களுடைய UPI மூலமாக சென்ட் பண்ணி பண பரிவர்த்தனை கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு UPIயில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. சப்போஸ் இப்போது நீங்கள் இன்னும் மொபைல் நம்பர்லாம் லிங்க் பண்ணாமல் இருக்கிறீங்க, இல்லை UPI சேவையை வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை உங்களுடைய பேங்க்கில் போயிட்டு கண்டிப்பாக அப்டேட் பண்ணிவிடுங்க. இன்னொரு 6 நாட்கள் இருக்குது, அதுக்குள்ளே அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கரெக்டான ஆக்டிவ் மொபைல் நம்பரை பேங்க் கூட லிங்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாகவே பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே கூட மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி UPIயில் ஒவ்வொரு UPIக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேர்ஸ் இருப்பாங்க. சப்போஸ் உங்கள் மொபைல் நம்பர் கரெக்டாக அப்டேட் ஆகாமல் இருக்குனாலும் நீங்கள் UPI customer care contact பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் UPI சேவை பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம சேனலில் டெய்லியுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.